செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். ஒரு பெரும் அதிர்ச்சிகரமான செய்தி, உண்மையா பொய்யா என்பதற்கு அப்பால் ஒரு செய்தி பேசப்பட்டிருக்கின்றது. ஒரு செய்தி முக்கிய உரையாடல் பகுதிக்குள் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. ஆனால் இது தொடர்பில் இதற்கு முன்னரோ இதற்கு பின்னரோ அரசு எந்த ஒரு தகவலையும் இவை தொடர்பில் வெளிப்படுத்தவில்லை. ஆனால் வெளிப்படுத்தி இருக்கிறவர் தொடர்பில் தான் இப்போது இங்கு முக்கியமாக பேசப்பட இருக்கின்றது. அவர் இலங்கை போலீசாரை அரசியலிலிருந்து விடுவிப்பதற்கான சர்வதேச அமைப்பின் உறுப்பினரும் ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரியுமான அஜித் தர்மபால் அவர்கள் இந்த கூற்றை வெளியிட்டிருக்கின்றார். அவர் குறிப்பிட்டிருக்கின்ற விடயமானது பெரும் அதிர்ச்சிகரமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை படுகொலை செய்வதற்கான பெரும் சதித்திட்டம் ஒன்று தீட்டப்பட்டிருக்கின்றது. அவற்றை கடந்த காலங்களிலே தான் பகிர்ந்து கொண்டிருந்தேன். ஆனால் இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நான் அவ்வாறு அங்கிருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரிகளுடன் இந்த தகவல்களை பகிர்ந்து கொள்வதை நிறுத்தி கொண்டு என்னுடைய கருத்துக்களை சுயாதீனமாக பொதுமக்களுக்கு கூறி வைக்க விரும்புகிறேன் என்று அவர் நீண்ட உரையாடல் பகுதியொன்றை கூறுகின்றார். அவற்றில் பல சந்தேகங்களும் இருக்கின்றது. அவற்றை நீங்கள் மொழிமாற்றம் செய்து உங்களுக்காக நாங்கள் இந்த தளத்திலே பதிவிடுகிறோம். அதனை நீங்கள் கேட்கலாம். அதற்கு முன்னதாக அவருடைய குற்றச்சாட்டை பார்க்கின்ற போது யாரும் எதிர்பார்க்கவில்லை. பயங்கரவாத தடை சட்டம் எடுக்கப்படுவதற்கான சூழ்நிலை இருப்பதாக பிரதமர் அடங்கலாக வெளிவிவகார அமைச்சர் என்று அனைவரும் கூறிக்கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இலங்கையில் ஒரு ஜனாதிபதிக்கு பயங்கரவாத அச்சுறுத்தல் இருக்கின்றது என்கின்ற ஒரு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கின்றது என்கின்ற செய்தி வருகின்றமையானது அந்த நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு அல்லது பாதுகாப்பு நிலவரங்கள் தொடர்பில் மிக நிதானமாக சிந்திப்பதற்கு யாரையோ யாரோ தூண்டுகிறார்களா என்கின்ற சந்தேகம்தான் பலரிடம் எழுகின்றது. ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவு அல்லது பாதுகாப்பு பிரிவின் உறுப்பினராக வேடமணிந்து ஜனாதிபதியின் பாதுகாப்பு பிரிவுக்குள் உள்நுழைந்து ஒரு தற்கொலை தாக்குதல் அல்லது கிளைமோர் ரக தாக்குதல் ஒன்றை நடத்த முற்படுவதற்கு தயாரான போது குறித்த கைதுகள் இடம்பெற்றிருக்கின்றன. அந்த கைது செய்யப்பட்டவரிடமிருந்து சில தகவல்களும் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. அந்த தகவல்களின் அடிப்படையில் பார்க்கின்ற போது ஒரு வீட்டினுடைய உள்புறம் அல்லது வெளிப்புற தோற்றங்கள் அவரிடம் இருக்கின்றது. அந்த வீடு அனுரகுமார திசாநாயக்கவினுடைய வீட்டு படமா என்கின்ற சந்தேகமும் இருப்பதாக குறித்த போலீஸ் அதிகாரி அஜித் தர்மபால் அவர்கள் சந்தேகம் எழுப்பியிருக்கின்றார். ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதியின் பாதுகாப்போடு தொடர்பான விடயம் முன்னாள் போலீஸ் அதிகாரி சந்தேகம் எழுப்பி இருக்கின்றமை தொடர்பில் அரசு இது விடயத்தில் என்ன நிலைப்பாட்டோடு இருக்கின்றது என்று பார்க்க வேண்டியிருக்கின்றது. கடந்த காலங்களில் அஜித் தர்மபால் அவர்கள் கூறிய பல விடயங்கள் இலங்கையில் நடந்திருக்கின்றன. அவர் குறிப்பிடுகின்ற விடயங்கள் தொடர்பில் மிகவும் அசண்டை இனமாக இருந்துவிட முடியாது என்பதும் இங்கு உன்னிப்பாக அவதானிக்கப்பட வேண்டியிருக்கின்றது. அது மட்டுமல்லாது ஜனாதிபதியின் பாதுகாப்பு அண்மை காலங்களில் கடந்த ஓரிரு மாதங்களாக வழமைக்கு மாறாக அதிகரிக்கப்பட்டிருக்கின்றமையும் இங்கு அவதானிக்கப்பட வேண்டி இருக்கின்றது. இவற்றையெல்லாம் பார்க்கின்ற போது ஏதோ ஒரு சம்பவத்தை அல்லது ஏதோ ஒரு விடயம் அவர்களால் உணரப்பட்டிருக்கிறதா என்கின்ற கேள்வியும் எழுவதற்கு இங்கு யதார்த்தமான சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. இப்படி பார்க்கின்ற போது ஜனாதிபதிக்கு ஏற்பட்டது என்ன, ஏற்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலை என்ன என்பது தொடர்பில் முன்னாள் போலீஸ் அதிகாரி அஜித் தர்மபால் அவர்கள் சிங்கள மொழியில் உரையாடியதை உங்களுக்காக தமிழில் மொழிமாற்றம் செய்து தருகிறோம். அதனை நீங்கள் மிக மிக அவதானமாக கேளுங்கள். அதில் அவர் கூறுகின்ற விடயத்தை அதன் பின்னர் நாங்கள் மிக முக்கியமான ஒரு அலசலை செய்து கொள்வோம்.
கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அம்பலாந்தோட்ட பகுதியில் ஜீவராஜா என்ற ஓர் நபர் கைது செய்யப்பட்டிருந்தார்.
ඒ අය සමග මං අද කතා කරා. මේ අම්බලන්තොට අල්ලපු පුද්ගලයා සතුව තිබිලා තියෙනවා. මෙන්න මේවා පාස්පෝර්ට් දෙකක් තිබිලා තියෙනවා. සිම් කාඩ් තුනක් තිබිලා තියෙනවා.
மூன்று நபர்கள் கொழும்பிற்கு ஊடுருவியனர் என தகவல்கள் எனக்கு கிடைக்கப்பெற்றது.
ඊළඟට නිවසක ඇතුළත සහ පිටත නිවසක ඇතුළත සහ පිටත ප්ලෑන් එකක් තිබිලා තියෙනවා. මේ නිවසේ ප්ලෑන් එක ඇතුළ සහ පිටත නිවසේ ප්ලෑන් එක
இவ்வாறு ஊடுருவிய நபர்கள் மூவரும் முன்னாள் போராளிகள், தமிழீழ விடுதலை புலிகளின் முன்னாள் போராளிகள் என்பதுடன் அவர்கள் கருணா தரப்பை சேர்ந்தவர்கள் என்ற தகவல் எனக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது.
පිළිබඳව දැඩි විමර්ශනයක් කළ යුතුයි. මේ විමර්ශනය කළ යුත්තේ ජනාධිපතිතුමාගේ නිවසද එහෙම නැත්නම් ජනාධිපතිවරයා යන එන තැනක ප්ලෑන් එකක්ද කෝ ඒවා?
நான் ஏற்கனவே ஒரு சந்தர்ப்பத்தில் கூறியது போல தற்கொலை குண்டு தாக்குதல் ஒன்றை நடத்துவதற்கான முனைப்புகள் முன்னெடுக்கப்பட்டு உள்ளன.
අම්බලන්තොට පොලිසියේ මේවා පිළිබඳව මම දැඩි උත්සාහයක් ගත්තා. මේ පිළිබඳව හොයන්න කිසිම තොරතුරක් මට දැනගන්න හම්බුනේ නෑ.
இந்த விடயம் குறித்து மிகவும் அவதானத்துடன் இருக்க வேண்டிய ஓர் நிலை உருவாகியுள்ளது.
මේක ඉතාම භයානක දෙයක්. මම සියලුම බුද්ධි අංශ වලින් ඉල්ලීමක් කරනවා. මොකද මම හිතුවා දැන් ඊයේ අර මම පසුගිය දිගටම සමහර පොලිස් නිලධාරීන්ගේ දූෂිතකම් පිළිබඳව මම කතා කරා.
ராஜபக்ஷக்கள் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு எந்த எல்லைக்கும் போகக்கூடியவர்கள். கடந்த காலங்களில் சுமார் இருநூற்றி எழுபத்தி ஒன்பது
මං ඇත්තටම ඒවා පිළිබඳව නීති හා සාමය අමාත්‍යාංශයට පොලිස්පතිතුමාට මම ඍජුව කතා කළේ තොරතුරු දෙනකොට මම හිතුවා නැවත සැරයක් මම පුද්ගලිකව කාටවත් කියන්නේ නෑ ඒ තොරතුරු කියලා.
பேரை காவு கொண்டு ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி கொண்டனர். ஈஸ்டர் தாக்குதலின் போது பெரும் எண்ணிக்கையிலான மக்களின் உயிர்கள் காவு கொள்ளப்பட்டது.
මොකද ඒවා කියපුවාම සමහර නිලධාරීන් ඒ වගේ අකමැති අසතුටට පත් වෙනවා.
அதே விதமாக தற்பொழுதும் இந்த தரப்பினர்
ඉතින් මම හිතුවා මට මොකද මම පොලිස් නිලධාරියෙක් නෙමෙයි. මගේ පොලිසියට ආයේ බැඳෙන්න අදහසකුත් නෑ.
உயிர்களை காவு கொண்டு ஆட்சியை கைப்பற்றுவதற்கான முயற்சியை எடுத்து வருகின்றனர்.
ඒ නිසා මම හිතුවා මගේ එකම අවශ්‍යතාවයක් තියෙනවා රටේ රාජ්‍ය නායකයා මේ රටේ ජනාධිපතිවරයා, මොකද ජනාධිපතිවරයා පත් කර ගැනීමට අපි
இந்த கைது செய்யப்பட்ட ஒரு நபரிடம் வீடு ஒன்றின் உட்புற மற்றும் வெளிப்புற வடிவமைப்பு காணப்பட்டிருந்தது.
විශාල වෙහෙසක් දැරුවා. තමුන්නාන්සලා ජීවිත පරදුවට තියලා තමයි අද ඔය නායකයව ගෙනල්ලා තියෙන්නේ මහ පොළොවට.
இந்த வடிவமைப்பு அல்லது பிளான்
ඒ නිසා මං හිතනවා මටත් තමුන්නාන්සලා පෙළගස්සපු වගකීම මට තියෙන වගවීම.
யாருடைய வீட்டினது? இது ஜனாதிபதியின் வீட்டின் வரைபடமா என்பது நாம் சிந்திக்க வேண்டியுள்ளது.
ඒ වගවීම මං කිසි දවසක පැහැර අරින්නේ නෑ.
චෝදනා පිට චෝදනා මම මේ සියල්ල බාර ගන්නවා.
இந்த நபர்கள் ஜனாதிபதியை இலக்கு வைத்து ஊடுருவியிருக்கிறார்கள் என்ற சந்தேகம் நிலவுகின்றது.
එහෙමනම් මම මීට පස්සේ කාටවත් ඉන්ඩිවිජුවලි කියන්නත් නෑ. මොකද සමහර නිලධාරීන්ගේ දූෂිත ක්‍රියා හෙළි කරපුවාම පුද්ගලිකව මගෙත් එක්ක ඒ අය අසතුටට පත් වෙනවා.
இதற்கு முன்னர் எனக்கு கிடைத்த பல்வேறு தகவல்களை நான் போலீஸ் உயர் மட்டத்திடம் பகிர்ந்து கொண்டேன்.
කැමති නෑ. ඒ නිසා මට එන තොරතුරු පිළිබඳව මම පුද්ගලිකව මීට පස්සේ දැනුම් දෙන්නේ නෑ.
எனினும் அவ்வாறு பகிர்ந்து கொள்வதில் எந்த பயனும் கிடையாது என்பதை நான் இப்பொழுது உணர்ந்துவிட்டேன்.
ඒ තොරතුරු මම සමාජගත කරනවා ඍජුව.
எனவே இனி வரும் காலங்களில் எனக்கு கிடைக்கப்பெறும் எந்த ஒரு புலனாய்வு தகவலையும் நான் போலீசாருடன் பகிர்ந்து கொள்ளப் போவதில்லை.
ඕන තරම් බුද්ධි අංශ තියෙනවා. බුද්ධි අංශ පොලිස්පතිතුමා බාරේ තියෙනවා. නීති හා සාමය අමාත්‍යාංශ බාරේ තියෙනවා. ඒ අයට පුළුවන් තමන්ගේ බුද්ධි අංශ හරහා ඇත්තද බොරුද කියලා හොයලා බලන්න.
அந்த தகவல்களை நான் பொது வெளியில் அம்பலப்படுத்துவேன்.
බොරු නම් ඒ තොරතුරු බොරු නම් කරුණාකරලා මාධ්‍ය ප්‍රකාශකට දීලා ඒ තොරතුරු බොරු කියලා කියන්න තරම් එතකොට පුළුවන් ජනතාව දැනගන්න.
இந்த நடைமுறையை இனிமேல் நான் முன்னெடுக்க உள்ள திட்டமாகும். பல உயிர்களை காவு கொண்டு ஆட்சி பீடம் ஏறிய ராஜபக்சர்களுக்கு ஜனாதிபதியின் உயிரை காவு கொண்டு ஆட்சி கைப்பற்றும் முயற்சியை மேற்கொள்வது ஒன்றும் புதிய விடயமாக இருக்க முடியாது.
මේ නිසා මේ පුද්ගලයා පිළිබඳව වහාම දැඩි විමර්ශනයක් කරන්න. මම ඉල්ලීමක් කරනවා විශේෂයෙන්ම නීති හා සාමය අමාත්‍යාංශයේ ගරු ඇමතිතුමාගේ සහ ලේකම්තුමාගේ යෝගරාසා ජීවරාස් ජීවදාසන් නොහොත් ජීවා මේ පුද්ගලයා අත්අඩංගුවට ගත්තේ කවුද?
எனவே இந்த நாட்டு மக்கள் பல்வேறு அர்ப்பணிப்புகளை செய்து இந்த ஆட்சி மாற்றத்தை மேற்கொண்டனர்.
කෝ දැන් මේ පුද්ගලයා? මට ලැබිලා තියෙන තොරතුරු අනුව ඔහු රටට කොහෙව ගිහිල්ලා නැහැ.
எனவே மக்கள் இந்த விடயம் குறித்து மிகுந்த விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும்.
මොහු මොහු එල් ටී ටී සංවිධානයෙන් අත්අඩංගුවට පත් වුණාට පස්සේ කරුණාගේ කණ්ඩායමේ කරුණාගේ කණ්ඩායමේ කිසිම කෙනෙක් පුනරුත්ථාපනය කරන්න ඉඩ දීලා නැහැ ගෝඨාභය රාජපක්ෂලා.
இந்த கைது செய்யப்பட்ட ஜீவராஜன் என்ற நபருக்கு என்ன ஆனது? அவர் பிணையில் விடுவிக்கப்பட்ட போது யார் அவருக்கு கையொப்பமிட்டார்? அவர் க அவரிடமிருந்து இரண்டு கடவுச்சீட்டு உள்ளிட்ட ஆவணங்கள் மீட்கப்பட்டிருந்தன.
මේක තමයි තියෙන ඉතාම භයානක දේ. මොහු එල් ටී ටී සංවිධානයේ මරාගෙන මැරෙන, ඒ වගේම කුඩා ගෲප්ස් අටැක් කරන පුද්ගලයෙක් වශයෙන් හඳුනාගෙන තියෙනවා.
எனவே இந்த ஆவணங்கள் ஊடாக அவர் வெளிநாட்டுக்கு தப்பிச் சென்றாரா?
එහෙමනම් මේ පුද්ගලයා කොහෙද ඉන්නේ කියන එක පිළිබඳව නැවත වහාම ඉන්නවා නම් පුද්ගලයා පිළිබඳව හොයලා බලන්න පුළුවන්.
அவர் வெளிநாட்டுக்கு தப்பிச் சென்றதாக எனக்கு அறிய கிடைக்கவில்லை. எனவே இந்த தகவல்களை அடிப்படையாக கொண்டு
නැවත පසු විපරම් කරන්න පුළුවන්. මොනවද උනේ කියලා.
உரிய விசாரணைகளை முன்னெடுத்து உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதே எனது கோரிக்கையாக அமைந்துள்ளது.
මෙයාට ඇප දීලා තියෙනවා. ඇප දුන්නා නම් කවුද ඇප වුනේ? කොහෙද ගියේ කියන එක පිළිබඳව වහාම විමර්ශනයක් කරන්න.
நீங்கள் இப்போது பார்த்திருப்பீர்கள். இந்த பார்க்கின்ற போது முன்னாள் விடுதலை புலிகளின் உறுப்பினர்கள் மூவர் கைது செய்யப்பட்டதாகவும் அதில் ஜீவராஜன் என்கின்ற ஒருவர் கைது செய்யப்பட்டது தொடர்பிலும் அதில் முக்கியமாக கூறப்படுகிறது. கருணாவோடு இருந்தவர்கள் தான் இந்த விடயங்களில் கைது செய்யப்பட்டார்கள் என்பதையும் அவர் ஆங்காங்கே அவருடைய முன்னுக்கு இதற்கு முன்னர் இந்த நீங்கள் கேட்ட காணொலிக்கு முன்னர் வரக்கூடிய ஆஹ் செவிகளில் அவர் குறிப்பிடுகின்றார். இப்போது குறிப்பிட்டது ஜனாதிபதியின் பாதுகாப்பு தொடர்பாக அவர் குறிப்பிட்ட விடயம். கருணா தொடர்பிலும் அவர் குறிப்பிடுகிறார். கருணாவோடு தொடர்பான பலர் தொடர்பில் சந்தேகம் இருப்பதாக கூறுகின்றார். மூவர் ஜனாதிபதி தொடர்பில் அல்லது ஜனாதிபதி மீது ஒரு தற்கொலை தாக்குதலை நடத்த திட்டமிட்டார்களா என்கின்ற சந்தேகத்தை அவர் எழுப்புகின்றார். அப்படி பார்க்கின்ற போது இப்போது இருக்கின்ற சந்தேகம் என்னவென்று சொன்னால், யதார்த்தமான சந்தேகம், கிழக்கு மாகாணத்தில் கருணா பிரிந்து சென்ற போது புனர்வாழ்வு அளிக்கப்படாமல் வீடுகளுக்கு சென்ற முன்னாள் போராளிகளை அரசு இலக்கு வைக்கின்றதா அல்லது அவர்களுக்கு ஒரு புனர்வாழ்வு அளிப்பதற்கான ஏதாவது ஒரு முயற்சி திரைமறைவில் எடுக்கப்படுகின்றதா என்கின்ற முதலாவது கேள்வி. இரண்டாவது கேள்வி, பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் அல்லது அதற்கு மாற்றீடான ஒரு புதிய சட்டம் ஏற்படுத்தப்படும் என்று சர்வதேச நாடுகள் மத்தியில் இலங்கை வாக்குறுதி அளித்திருந்தது. இலங்கையில் விடுதலை புலிகள் மீள் உருவாக்கம் செய்யப்படுகிறார்கள் என்கின்ற ஒரு செய்தியை சொல்லி பயங்கரவாத தடை சட்டம் தொடர்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா? காரணம், செவ்வந்தி விவகாரத்திலும் விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் மீட்கப்பட்டதான ஒரு செய்தியை தென்னிலங்கை ஊடகங்கள் பரவ விட்டிருந்தன. எனவே வடக்கிலும் கிழக்கிலும் சமகாலத்தில் ஏதோ ஒரு செய்தியை பரவ விடுவதன் நோக்கம் பயங்கரவாத தடை சட்டம் தொடரப்போகிறதா என்கின்ற கேள்வியும் சந்தேகமும் எல்லோரிடமும் இருப்பதையும் அவதானித்திருப்பீர்கள். இன்னும் ஒரு விடயம் பார்க்கப்படுகிறது. ஏன் குறிப்பாக ஒரு சுபீட்சமான இலங்கை, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சூத்திரதாரிகள் கண்டுபிடிக்கப்படுவார்கள், மத்திய வங்கி ஊழல் தொடர்பானவர்கள் கண்டுபிடிக்கப்படுவார்கள், சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள். அது மட்டுமல்லாது இலங்கையிலே இத்தனை வருடங்களும் இலங்கை ஒரு அடுத்த கட்டத்தை எட்ட முடியாமல் ஊழலில் நிறைந்திருப்பதற்கு காரணமான அரசியல் பிரமுகர்கள் அனைவரும் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்று கூறிய அரசுக்கு இன்னும் ஒரு சுமைகள் அதிகரிக்கின்றதா? அல்லது அவ்வாறு கூறியதனால் இந்த பாதுகாப்பு பிரச்சனை ஏற்படுவது என்பது செயற்கையாக ஏற்படுத்தப்பட்டதா? அல்லது இவற்றின் பின்னணியில் யார் இருக்கிறார்கள் என்பது தொடர்பில் எல்லாம் அரசு மௌனம் காப்பது என்பது அவ்வளவு சால சிறந்ததல்ல என்று எல்லோருடைய கருத்தாகவும் இருக்கின்றது. அரசு எல்லா விடயங்களுக்கும் பதில் சொல்லாது விட்டாலும் ஒரு ஜனாதிபதியினுடைய பாதுகாப்பு தொடர்பில் முன்வைக்கப்படுகின்ற ஒரு முக்கியமான கலந்துரையாடல் அல்லது கருத்து தொடர்பில் அரசினுடைய நிலைப்பாட்டை உண்மையில் கூற வேண்டும். ஆனால் அனுரகுமார திசாநாயக் அவர்கள் ஜனாதிபதியாக பொறுப்படுத்த போது இருந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்கு அப்பால் சற்று பாதுகாப்பு நிலவரங்கள் வழமைக்கு மாறாக அதிகரிக்கப்பட்டிருக்கின்றமை அவர் வெளியில் செல்லுகின்ற போது அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஒருவேளை இவ்வாறான அச்சுறுத்தல் அவர்களால் வெளிப்படுத்தப்படாமல் மிகவும் ரகசியமான முறையில் பேணப்பட்டு குறித்த போலீஸ் அதிகாரியால் வெளிப்படுத்தப்பட்டதோ என்கின்ற ஒரு சந்தேகம் எல்லோரிடமும் இருக்கின்றது. இப்போது கிழக்கு மாகாண பிரதி போலீஸ் மா அதிபராக இருக்கக்கூடியவர் வர்ண ஜெயசூரிய. இவர் முன்னாள் விசேட அதிரடிப்படையின் சிறப்பு தளபதியாக இருந்தவர். அவர்தான் இப்போது கிழக்கு மாகாண பிரதி போலீஸ் மா அதிபராக இருக்கக்கூடியவர். அப்படி பார்க்கின்ற போது அவர் இந்த விடயங்களில் என்ன விடயங்களை கையாளுகின்றார் அல்லது அவர் இந்த விடயங்களில் என்ன நிலைப்பாட்டோடு இருக்கின்றார் என்பதும் இங்கு கேள்விக்குட்படுத்த வேண்டி இருக்கின்றது. காரணம், கிழக்கு மாகாணத்தில் கருணா பிரிந்து சென்ற போது முன்னாள் போராளிகள் பலர் புனர்வாழ்வு அளிக்கப்படவில்லை என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு அல்லது ஒரு கோரிக்கையை முன்வைத்து ஏதோ ஒரு தரப்பு நகர்வது போன்றும் அவர்களுக்கு புனர்வாழ்வு என்கின்ற போர்வையில் அவர்களுடைய பெயர்கள் திரட்டப்படுவதற்கு சந்தர்ப்பங்கள் இருப்பது போன்றும் தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய மிக நெருக்கமான தகவல்கள் தெரிவிக்கின்றன. அப்படி பார்க்கின்ற போது ஏன் இந்த விடயங்களில் அந்த இந்த காலப்பகுதியில் யுத்தம் இல்லை, விடுதலை புலிகள் இல்லை, அவ்வாறான காலப்பகுதியில் ஏன் இந்த மீளுருவாக்கம் தொடர்பில் அல்லது முன்னாள் விடுதலை புலிகள் அமைப்பினுடைய உறுப்பினர்கள் என்கின்ற பெயர் ஏன் உச்சரிக்கப்படுகிறது என்கின்ற சந்தேகம் எல்லோர் மத்தியிலும் பரவலாக இருக்கின்றது. இப்போது குறிப்பிட்ட முன்னாள் விடுதலை புலிகள் உறுப்பினர்கள் ஜனாதிபதி மீது இலக்கு வைத்து தற்கொலை தாக்குதல் அல்லது கிளைமோர் தாக்குதல் மேற்கொள்ள முற்பட்டார்கள் என்று கூறப்பட்டவர்கள் நேற்று இன்று கைது செய்யப்பட்டவர்கள் அல்ல. கடந்த கடந்த ஒரு சில வாரங்களுக்கு முன்னர் அவருடைய கைது செய்யப்பட்ட செய்தி ஓரளவு ரகசியத்தன்மையோடு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதனைத்தான் குறித்த போலீஸ் அதிகாரியும் குறிப்பிடுகிறார். இவர் முன்னாள் போலீஸ் அதிகாரி. இவர் இப்போது இலங்கையில் இல்லை, வெளிநாடு ஒன்றில் வசித்தாலும் அஜித் தர்மபால என்பவருடைய கருத்துக்கள் கடந்த காலங்களில் இலங்கையில் இருக்கக்கூடிய ஆளும் எதிர்த்தரப்பு அரசியல்வாதிகளால் கூட பேசப்பட்டதொன்றாக இருக்கின்றது. அப்படி பார்க்கின்ற போது இலங்கையில் என்னதான் நடைபெறப் போகின்றது? உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் சூத்திரதாரியை நெருங்கி விட்டோம் என்றார் அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரட்ன. இப்போது ரவி செனவிரட்னவை காணவில்லை. அவர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் சூத்திரதாரியை நெருங்கிய போது நேபாளத்திலிருந்து செவ்வந்தி இறங்கி இலங்கையில் இறங்கிவிட்டார். செவ்வந்தி இறங்கி பிரசா பிரசாரங்கள் தீவிரப்பட்ட போது, செவ்வந்தி விவகாரத்தில் கைது நடவடிக்கைகளும் தீவிரப்படுத்தப்பட்ட போது, அடுத்ததாக இப்போது இன்னும் ஒரு விடயம் மாற்றப்படுகிறது. கானா நாட்டிலே கிஸ்புல்லா மீதும் ஒரு குற்றச்சாட்டு முன்வைத்திருக்கின்றது. அதற்கு அவரும் தன்னிலை விளக்கம் கொடுத்திருக்கின்றார். ஒட்டுமொத்தமாக இலங்கையிலே ஒரு விடயத்தை ஒரு பொழுதில் கையாள்வது என்பது கடினமாக இருக்கின்றதா, அல்லது அந்த விடயம் கையாளப்படுகின்ற போது ஏதோ ஒரு தரப்பால் திசை மாற்றப்படுகிறதா என்கின்ற சந்தேகமும் பொதுமக்கள் மத்தியில் பரவலாக இருக்கின்றது. எது எப்படி இருக்கின்றதோ, ஒரு நாட்டு ஜனாதிபதியினுடைய உயிர் என்பது மிக முக்கியமானது. அந்த குடிகளுக்கு தலைமை தாங்கக்கூடிய அந்த ஜனாதிபதியின் பாதுகாப்பு மிக முக்கியமானது. இந்த பாதுகாப்பு நிலவரங்கள் தொடர்பில் அஜித் தர்மபால் அவர்களால் முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டு தொடர்பில் அரசில் இருக்கக்கூடிய முதல்நிலை அமைச்சர்கள் கருத்துக்களை கூறாது விட்டாலும் என்பிபி அரசில் இருக்கக்கூடிய அரசியல் பிரமுகர்களாவது இது தொடர்பில் தங்களுடைய நிலைப்பாடுகளை தெளிவுபடுத்த வேண்டும். ஆனால் யார் என்ன கூறினாலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பாதுகாப்பு வழமைக்கு மாறாக அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. அவர் யாழ் சென்ற போது யாருக்கும் சொல்லவில்லை, அவர் கச்சைதீவுக்கு சென்ற போதும் யாருக்கும் சொல்லவில்லை. சென்ற பின்னர் தான் செல்லுகின்றார் என்று வெளிவந்தது, சென்று திரும்பிய பின்னர் தான் சென்று விட்டார் என்று கூறப்பட்டது. இவ்வாறு பார்க்கின்ற போது ஏதோ ஒரு சந்தேகம் அவர்களிடம் இருக்கின்றது. அவர்கள் கூறுவது போன்று, அவரிடம் இருக்கக்கூடிய ஒரு சில அரசியல் பிரமுகர்கள் கூறுவது போன்று ஆட்சி மாறி இருக்கின்றது. ஆட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்கள் அல்லது அந்த ஆட்சியை இவ்வளவு காலமும் இயக்கிய அரசு அதிகாரிகள் இராணுவ கட்டமைப்பில் மாற்றம் ஏற்படவில்லை. ஆக குறைந்தது தங்களுடைய என்பிபி அல்லது ஜேவிபிக்கு ஆதரவாக முப்பதினாயிரம் துருப்புக்கள் தான் அந்த நாட்டை தூய்மைப்படுத்த வேண்டும் என்கின்ற மனநிலையில் இருக்கின்றார்கள். ஏனையவர்கள் அந்த மனநிலையை காண்பதற்கு நீண்ட காலம் எடுத்துக்கொள்ளலாம் என்று அவர்களில் இருக்கக்கூடிய ஒரு சிலருடைய கருத்தாக இருக்கின்றது. அப்படி பார்க்கின்ற போது இந்த நாட்டின் ஜனாதிபதி மீது முன்வைக்கப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டு, ஒரு மூவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று கூறப்படுவதெல்லாம் என்ன என்கின்ற சந்தேகம் இருக்கின்றது. இவ்வாறுதான் வவுணதீவு பிரதேசத்தில் முன்னாள் போராளிகள் மீது குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டார்கள் வவுணதீவு போலீஸ் போலீஸ் நிலைய தாக்குதல் தொடர்பில். அதன் பின்னர் அதற்கும் அவர்களுக்கும் தொடர்பில்லை என்று நிரூபிக்கப்பட்டது. இந்த விடயம் உண்மையில் மிக மிக நேர்மைத்தன்மையோடு மிகவும் தீவிரமாக புலனாய்வுத்துறையினர் அவதானிக்கப்பட வேண்டிய விடயம். முன்னாள் விடுதலை புலிகள் உறுப்பினர்கள் இதில் இலக்கு வைக்கப்படுகிறார்களா, அல்லது அவர்கள் தொடர்பு படுத்தப்படுகிறார்களா, அல்லது அவர்களை இயக்கியது யார் என்பது தொடர்பில் மிக அவதானமாக கவனம் செலுத்த வேண்டிய ஒரு கடப்பாடு அரசுக்கு இருக்கின்றது. முன்னாள் விடுதலை புலிகள் உறுப்பினர்கள் பலர் இன்று குடும்பங்களோடும் அவர்கள் ஒரு சாதாரண வாழ்க்கைக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லது அவர்களை பயன்படுத்துவது யார், அவர்களின் பின்னணியில் இயக்குவது யார் என்கின்ற கேள்விகளுக்கெல்லாம் புலனாய்வுத்துறை சார்ந்திருக்கக்கூடிய அதிகாரிகள் முக்கியமான பதிலை போலீஸ் ஊடக பேச்சாளராக ஒருவராவது இது தொடர்பில் தெளிவுபடுத்த வேண்டிய கடப்பாடு இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். ஜனாதிபதியின் பாதுகாப்பு இன்னும் தீவிரப்படுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனாதிபதி மட்டுமல்ல, இலங்கையில் இருக்கக்கூடிய முக்கிய அரசியல் பிரமுகர்களுடைய பாதுகாப்பு தீவிரப்படுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த வாரம் கூட இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டது. இனிவரப் போகின்ற நாட்களில் பாதுகாப்பு அதிகரிக்கப்படுமா, அல்லது இப்போது கைது செய்யப்பட்டவர்கள் தொடர்பில் அரசினுடைய நிலைப்பாடு என்ன என்பது தொடர்பில் எல்லாம் அறிந்து கொள்வதற்கு பொதுமக்கள் ஆவலாக இருக்கிறார்கள். இந்த விடயத்தில் நாட்டு ஜனாதிபதியின் பாதுகாப்பை இன்னும் அதிகரிக்க வேண்டும் என்பது பலருடைய எதிர்பார்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. முன்னாள் விடுதலை புலிகள் வைக்க மீது வைக்கப்பட்டது உண்மையான குற்றச்சாட்டா போலி குற்றச்சாட்டா என்பதையும் அரசு தெளிவுபடுத்த வேண்டும். அப்படி போலியான குற்றச்சாட்டாக இருந்தால் அதன் பின்னர் யார் இருக்கின்றார்கள்? உண்மை குற்றச்சாட்டாக இருந்தால் முன்னாள் விடுதலை புலி உறுப்பினர்களுக்கு என்ன தேவை இருக்கின்றது? ஒட்டுமொத்தத்தில் வடக்கு கிழக்கு பகுதிகளிலே அச்சமூட்டுகின்ற ஒரு செயலாக இவை மாறிவிடு இருக்கின்றனவா என்கின்ற சந்தேகம் பலரிடமும் இருப்பதாக கூறப்படுகிறது. இதற்கு முறையான ஒரு பதிலை அரசிடம் எதிர்பார்த்து செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.